நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தளபதியாரின் இலவச பயிலகம் 100-வது நாள் முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் திருவாலங்காடு ஒன்றியம் சார்பில் தொழுதாவூர் கிராமத்தில் தளபதியாரின் இலவச பயிலகம் 100-வது நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பிரகாசம் என்கின்ற குட்டிக்கு கட்சி நிர்வாகிகள் மேலதாள வாத்தியங்களுடன் பட்டாசுகள் வெடித்தும் மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேக் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பின்னர் கட்சி நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் மாவட்டம், ஒன்றியம், நகர, கிளை, பூத் கமிட்டி மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.